மௌனமா இருக்கணுமா? ஐயோ என்னால அதெல்லாம் முடியாதுப்பா, இப்ப நான் மௌனமா இருந்து என்ன பண்ண போறேன், இப்படி எல்லாம் உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா உங்களுடைய மனம் எப்படியாவது உங்களை மௌனம் பண்ண விடாம தடுக்கணும்னு முயற்சி பண்ணுது. நீங்க உங்க மனசோட கையில இருக்கீங்கன்னு அர்த்தம். இல்ல ட்ரை தான் பண்ணி பார்ப்போமே, நம்மளால முடிதான் ட்ரை பண்ணி பார்ப்போம், ஓகே மௌனம் இருந்தா அந்த அனுபவம் எப்படி இருக்குன்னு உணர்ந்துதான் பார்க்கலாமே, இப்படியெல்லாம் தோணி நீங்க மௌனம் இருக்கலாம்னு முடிவு எடுத்தீங்க அப்படின்னா உங்களோட கண்ட்ரோல்ல உங்க மனம் இருக்குன்னு அர்த்தம். ஆமா, நீங்க அமைதியா ஒரு குறிப்பிட்ட சில மணி நேரம் மௌனமா இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய மனம் என்ன பண்ணுது, உங்களுடைய மனம் உங்களை எப்படி எல்லாம் ஏமாத்தி வச்சிருக்கு, இந்த மனதோட அலைச்சூழலை எப்படி குறைக்கிறது, இந்த மனசை உங்க கையில எப்படி எடுக்கிறது, இந்த விஷயம்லாம் நீங்க ஈஸியா தெரிஞ்சுக்கலாம். ஸோ மனம்க்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, எங்க நம்ம காணாம போயிடுவோமோ, எங்க நம்ம சொல்றதெல்லாம் இந்த நபர் கேட்காம போயிட்டா என்ன பண்றது அப்படிங்கிற பயத்துலாம் இந்த மனம் என்ன சொல்லும் அப்படின்னா, மௌனமாலாம் உன்னால இருக்க முடியாது, மௌனம் பண்ணி இப்ப என்ன பண்ண போற, நம்ம வாழ்க்கையில தான் எல்லாமே இருக்கே, இதுக்கு மேல மௌனம் வேற இருந்து நம்ம என்ன சாதிக்க போறோம், இப்படியெல்லாம் கேட்டு உங்க மனம் எப்பயுமே நிரந்தரமா அதோட கட்டுப்பாட்டுல உங்களை வச்சுக்கணும்னு முடிவு பண்ணி இந்த வேலை செய்யுது. மனம் சொல்றத நம்பாதீங்க. மௌனமா இருக்கிறது ரொம்ப எளிமையான விஷயம்தான். ட்ரை பண்ணி பாருங்க. வாழ்க்கையில எல்லாமே இருக்குதான், ஆனா நம்ம எப்பயுமே வாழ்ந்துட்டு இருக்க போறது கிடையாது. நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி நான் எங்க இருந்தேன்னு எனக்கு தெரியாது, மரணத்திற்கு பின்னாடி நான் எங்க போக போறேன்னு தெரியாது. இந்த மாதிரி கேள்விகளுக்கெல்லாம் நமக்கு விடை கிடைக்கணும். இந்த மனம்னா என்ன, உயிர்னா என்ன, ஆன்மானா என்ன, நான் எதுக்காக பிறந்திருக்கேன், இந்த விஷயத்த நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மௌனம் ரொம்பவே அவசியம். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. உங்களாலேயும் மௌனத்துல நீண்ட நேரம் நிலைச்சிருக்க முடியும். ஏன் அப்படின்னா நம்மளுடைய உண்மையான நிரந்தரமான மொழி மௌனம் மட்டும்தான். நம்ம இப்ப பேசிட்டு இருக்க மொழியெல்லாம் ரொம்பவே தற்காலிகமானதுதான். அதனால எல்லாராலையும் மௌனமா இருக்க முடியும். மௌனமா இருந்துட்டு அந்த அனுபவங்கள் உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. வாழ்க வளமுடன். நன்றி. சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில யாருக்காவது யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னா ஷேர் பண்ணுங்க.